இன்று நாம் N M S mat ஆங்கில அகராதி வரிசைப்படி வார்த்தைகளை வகைப்படுத்துதல் எவ்வாறு என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். எப்படி என்றால், கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை அகர வரிசையில் as in English dictionary, அதாவது டிக்ஷனரியில் எப்படி கரெக்டாக ஏ பி சின்னு கரெக்டாக எழுதியிருப்பாங்களோ அதுபடி தான் எழுதி முதலில் வரும் வார்த்தையை தேர்ந்தெடு. இப்படி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன், பேஸ்கெட், கவ், கால், டாக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு எது ஆன்சரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏரோப்ளேன் ஃபர்ஸ்ட், ஏரோப்ளேன் ஃபர்ஸ்ட் வருமா அகர வரிசைப்படி? பேஸ்கெட், கால், கவ், டாக் எப்படி இருக்குது? அப்போ மூணு விதமான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு விதமான ஆன்சரில் நம்ம எது ஆன்சராக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஆங்கில டிக்ஷனரி, ஆங்கில அகராதிப்படி ஏ ஃபர்ஸ்ட் வரும், ஏ பி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு சி இருக்குங்க, சி டி. அப்ப இது ஃபர்ஸ்ட் வரும், இது ரெண்டாவது வரும், இந்த ரெண்டுல ஒன்று மூணாவது வரும், ரெண்டுல ஒன்று நாலாவது வரும், இது அஞ்சாவது வரும். இதுதான் முறை. அப்ப பாத்தீங்கன்னா இதுல எந்த வித குழப்பமும் இல்லை உங்களுக்கு. ஏரோப்ளேன்ங்கிறது ஃபர்ஸ்ட் வந்துடும், பேஸ்கெட்ங்கிறது செகண்ட் வந்துடும், கடைசியில டாகுங்கிறது வந்துடும். அப்ப இது மூணு இதுல எது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இது ரெண்டு இதுல ஆன்சரா இருக்கலாம், இது கண்டிப்பாக இருக்காதுங்கிறது உங்களுக்கு கொஸ்டின் பார்த்துட்டுமே தெரிஞ்சிடும். அப்ப ரெண்டுல எது சார் ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா aeroplane first A, B basket ரெண்டாவது, கவ்வா காலான்னு பார்த்தீங்கன்னா அப்ப ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ரெண்டுமே முதல் எழுத்துக்கு சரியா சமமாக இருக்கிறதுனால சின்னு இருக்கிறதுனால ரெண்டாவது எழுத்து ஆங்கில அகராதிப்படி ஏ வருமா ஓ வருமான்னு பார்க்கணும். கண்டிப்பாக ஏ தான் வரும். அப்ப காலுங்கிறது மூணாவது, கவுங்கிறது நாலாவது, டாகுங்கிறது அஞ்சாவது. அப்ப இந்த இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒன் ரோமன் ஒன்று தான் இந்த கொஸ்டினுக்குரிய சரியான விடை. அன்பான மாணவர்களே, இந்த N M S தேர்வில் இந்த ஆங்கில அகராதி வரிசைப்படி உள்ள வார்த்தைகளை மிக சரியாக எழுதி நல்ல மதிப்பெண் பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.